வணக்கம் நண்பர்களே, மகாபாரத நூலில் மனிதர்கள் உணவு உண்ணும் போது கடைபிடிக்க வேண்டிய சில மிக முக்கியமான விதிகள் கூறப்பட்டுள்ளன. எந்த ஒரு மனிதனும் இந்த விதிகளை பின்பற்றி உணவு உண்டால் அவன் ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்பு மற்றும் வளமையையும் அடைவான். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள இந்த விதிகள் அறிவியல் ரீதியாகவும் முழுமையானவை. இந்த முறையில் உணவு உண்பதால் ஒருவன் அனைத்து தேவதைகளின் ஆசீர்வாதத்தையும் பெறுகிறான். நீங்கள் உணவு உண்ணும் போது இந்த விதிகளை கண்டிப்பாக பின்பற்றினால் அந்த விதிகள் என்னவென்று தாமதிக்காமல் தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். முதலாவதாக, உணவு உண்பதற்கு முன் ஐந்து அங்கங்கள், இரண்டு கைகள், இரண்டு கால்கள் மற்றும் முகம் ஆகியவற்றை நன்றாக கழுவிய பின்னரே உணவு உண்ண வேண்டும். உணவுக்கு முன் அன்ன தேவதையையும் அன்னபூரணி தாயையும் துதித்து அவர்களுக்கு நன்றி செலுத்தி அனைத்து பசியுள்ள உயிர்களுக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து உணவை தொடங்க வேண்டும். உணவு சமைக்கும் பெண்கள் குளித்து தூய்மையான மனதுடன் மந்திரங்களை ஜெபித்தவாறே சமையலறையில் உணவு சமைக்க வேண்டும். முதலில் மூன்று ரொட்டிகளை, ஒன்று பசுவிற்காகவும் ஒன்று நாய்க்காகவும் மற்றொன்று காகத்திற்காகவும் தனியாக எடுத்து வைத்துவிட்டு பின்னர் அக்னி தேவனுக்கு படைத்துவிட்டு பிறகு குடும்பத்தினருக்கு பரிமாற வேண்டும். உணவு சமைக்கும் இடத்தில் அமர்ந்து அனைவரும் ஒன்றாக உண்ண வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண முயற்சி செய்ய வேண்டும். விதிமுறைகளின்படி தனித்தனியாக உணவு உண்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் ஒற்றுமையும் நிலைக்காது. உணவுக்கு உகந்த நேரம் காலை மற்றும் மாலை வேளைகள்தான். ஏனெனில் செரிமான சக்தியான ஜட்ராக்கினி சூரிய உதயத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகும் சூரிய அஸ்தமனத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பும் வலிமையாக இருக்கும். ஒருவேளை மட்டும் உணவு உண்பவன் யோகி என்றும் இரண்டு வேளை உணவு உண்பவன் போகி என்றும் கூறப்படுகிறான். மூன்றாவது விஷயம், உணவு உண்ணும் திசை. கிழக்கு மற்றும் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து உணவு உண்ண வேண்டும். தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து உண்ணும் உணவு இறந்தவர்களுக்குச் சென்றடையும்.
மேற்கு திசையை நோக்கி அமர்ந்து உணவு உண்பதால் நோய்கள் அதிகரிக்கும். நான்காவது விஷயம், இந்த மாதிரியான நிலையில் உணவு உண்ணக்கூடாது. அதாவது படுக்கையில் அமர்ந்தோ கைகளில் வைத்தோ அல்லது உடைந்த பாத்திரங்களிலோ ஒருபோதும் உணவு உண்ணக்கூடாது. மலம் மற்றும் சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசரம் இருக்கும் போதும் உணவு உண்ணக்கூடாது அல்லது அசுத்தமான சூழலிலும் உணவு உண்பது முறையற்றதாக கருதப்படுகிறது. அதிக சத்தமுள்ள இடத்திலும் உணவு உண்பது உகந்ததல்ல. அரச மரம் மற்றும் ஆலமரத்தின் அடியிலும் அமர்ந்து உணவு உண்ணக்கூடாது. பரிமாறிய உணவை ஒருபோதும் நிந்திக்கக்கூடாது. நின்று கொண்டு உணவு உண்பதும் முறையற்றதாக கருதப்படுகிறது. காலணி அணிந்து அல்லது தலையை மூடிக்கொண்டு உணவு உண்ணக்கூடாது. இப்போது உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்போம்.
அதிக புளிப்பான அல்லது அதிக இனிப்பான உணவை உண்ணக்கூடாது. யாரோ விட்டுச் சென்ற உணவையும் ஒருபோதும் உட்கொள்ளக்கூடாது. பாதி சாப்பிட்ட பழங்கள், இனிப்புகள் போன்றவற்றை மீண்டும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு எழுந்த பிறகு மீண்டும் சாப்பிடக்கூடாது. யார் அடித்தோ அல்லது துன்புறுத்தியோ உணவளித்தாலும் அங்கு சென்று ஒருபோதும் உணவு உண்ணக்கூடாது. விலங்கு அல்லது நாய் தொட்ட உணவை ஒருபோதும் உண்ணக்கூடாது. மாதவிடாய் வந்துள்ள பெண் பரிமாறிய உணவை உண்பதும் முறையற்றது. சிராத்தத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பழைய அல்லது வாயால் ஊதி குளிர்வித்த உணவையும் உண்ணக்கூடாது. முடிவிழுந்த உணவையும் சாப்பிடாதீர்கள். அவமரியாதையுடனும் அலட்சியத்துடனும் பரிமாறப்பட்ட உணவையும் ஒருபோதும் உண்ணக்கூடாது. கஞ்சனின் கையால், மது விற்பவரின் கையால் மற்றும் வட்டிக்கு பணம் கொடுப்பவரின் உணவையும் ஒருபோதும் உண்ணக்கூடாது. ஆறாவது விஷயம், உணவு உண்ணும் போது கவனமாக இருங்கள். உணவு உண்ணும் போது மௌனமாக இருங்கள். இரவில் வயிறு நிறைய சாப்பிடாதீர்கள். உணவு உண்ணும் போது பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் நேர்மறையான விஷயங்களை மட்டும் பேசுங்கள். உணவு உண்ணும் போது எந்தவிதமான பிரச்சனைகளையும் பற்றி விவாதிக்காதீர்கள். உணவை நன்றாக மென்று சாப்பிடுங்கள். முதலில் இனிப்பு, பிறகு உப்பு, கடைசியில் கசப்பு சாப்பிட வேண்டும். குறைவாக உணவு உண்பவருக்கு நல்ல அறிவு, நீண்ட ஆயுள், வலிமை, மகிழ்ச்சி, அழகான குழந்தைகள் மற்றும் அழகு கிடைக்கும். ஏழாவது விஷயம், உணவு உண்ட பிறகு என்ன செய்யக்கூடாது? உணவு உண்ட உடனேயே தண்ணீர் அல்லது தேநீர் அருந்தக்கூடாது.
உணவு உண்ட பிறகு குதிரை சவாரி செய்வது, ஓடுவது, உட்காருவது, மலம் கழிப்பது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. உணவு உண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? உணவு உண்ட பிறகு பகலில் நடந்தால் நல்லது. இரவில் நூறு அடிகள் நடந்து இடது பக்கமாக படுத்துக் கொள்வது அல்லது வஜ்ராசனத்தில் உட்காருவது உணவை நன்றாக ஜீரணிக்க உதவும். உணவு உண்ட ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு இனிப்பு பால் மற்றும் பழங்கள் சாப்பிடுவது உணவை நன்றாக ஜீரணிக்க உதவுகிறது. பீஷ்மர் அர்ஜுனனுக்கு அளித்த முக்கியமான செய்தியில் யாராவது ஒருவரின் கால்பட்ட தட்டை விட்டுவிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அத்தகைய தட்டு விஷத்திற்கு சமமாக தள்ளத்தக்கது. பீஷ்மர் கூறுகிறார், உணவு உண்ணும்போது தட்டில் முடி விழுந்தால் அதை அங்கேயே விட்டுவிட வேண்டும். முடி விழுந்த பிறகும் சாப்பிடப்படும் உணவு வறுமையை சந்திக்க நேரிடும். உணவு உண்பதற்கு முன்பு யாராவது எச்சில் தொட்ட தட்டை எச்சில் தொட்ட உணவையும் ஒருபோதும் உட்கொள்ளக்கூடாது. அதை சமையலறை பொருட்களுடன் விட்டுவிட வேண்டியதாக கருத வேண்டும். பீஷ்ம பிதாமகர் அர்ஜுனனுக்கு கூறியது, சகோதரர்கள் ஒன்றாக ஒரு தட்டில் உணவு உண்டால் அது அமிர்தத்திற்குச் சமமாகும். அத்தகைய உணவு செல்வம், தானியம், ஆரோக்கியம் மற்றும் லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். பீஷ்ம பிதாமகரின் கூற்றுப்படி கணவன் மனைவி ஒரே தட்டில் உணவு உண்பது தடை செய்யப்பட்டுள்ளது. பீஷ்ம பிதாமகரின் கூற்றுப்படி கணவன் மனைவி ஒரே தட்டில் உணவு உண்டால் அத்தகைய தட்டு போதைப் பொருட்கள் நிறைந்ததாக கருதப்படுகிறது. மனைவி கணவன் சாப்பிட்ட பிறகுதான் உணவு உண்ண வேண்டும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருகும்.
நண்பர்களே, மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ள முக்கியமான விஷயங்கள் இவைதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், கமெண்டில் ஜெய்மா அன்னபூர்ணா என்று எழுதுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலம் நீங்கள் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பார்க்க முடியும். நன்றி.